டிசம்பர் மாத Rasipalan இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன் படி ராசி அதிபதி செவ்வாய் டிசம்பர் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் பிப்ரவரி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை வக்ர நிலையில் இருப்பார். இதன் காரணமாக நீங்கள் தொழில், பணம், ஆரோக்கியம் மற்றும் உறவுகளின் அடிப்படையில் ஏற்ற தாழ்வுகளை சந்திக்க நேரிடும். டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இல் செவ்வாய் கிரகத்தின் இந்த வக்ர நிலை காரணமாக நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இருப்பினும் உங்கள் வாழ்க்கையில் பெரிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. செவ்வாய் கிரகத்தின் இந்த வக்ர நிலை காரணமாக உங்கள் குடும்பத்தில் சில கடினமான சூழ்நிலைகள் ஏற்படலாம். எட்டாம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் வக்ர நிலையில் இருப்பதால் உங்கள் செலவுகள் காரணமாக கடன் பிரச்சனையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படலாம். சூரியன் உங்கள் ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதியாகி ஒன்பதாம் வீட்டில் அஸ்தங்கம் அடைவதால் ஆன்மீக விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். ஆன்மீகத்தை பொறுத்தவரை நீங்கள் நீண்ட தூர பயணமும் செல்லலாம். சூரியனின் இந்த பெயர்ச்சியால் பிள்ளைகளின் முன்னேற்றம் கண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். பரிகாரம்: ஹனுமான் சாலிசாவை தவறாமல் பாராயணம் செய்யவும்.